வணக்கம் dpk talks. Vijay டிவியில் ஒளிபரப்பாகிற தனம் சீரியலில் கணேசமூர்த்தி கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கணேசனா தனம் சீரியலில் நடிக்கிறவரோட உண்மையான பேர் ஸ்ரீகுமார் கணேஷ். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பன்னிரெண்டாம் தேதி பட்டுக்கோட்டையில் பிறந்திருக்காரு. shree அவர்களோட தாத்தா வேலுமணி அவர்கள் சினிமா ஃபீல்டில் தான் ஒர்க் பண்ணியிருக்காரு. இதே போல் shree அவரோட தந்தையும் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர். அவர் பேர் சங்கர் கணேஷ் அவர்கள். இப்படி அப்பா தாத்தா எல்லோருமே மீடியா செலிப்ரிட்டியாக இருந்த நிலையில் shree அவர்களும் மீடியாவை தான் தன்னோட கெரியராக சூஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் மற்றவர்கள் போல் இல்லாமல் எந்த ஒரு அடையாளமும் இல்லாமல் சினிமாவில் சான்ஸ் கேட்டிருக்காரு. தன்னோட தாத்தா யார், அப்பா யாருன்னு எந்த இடத்துலையுமே சொல்லாமல் இவர் சீரியல் சினிமா சான்ஸ்லாம் நான் கேட்டேன், அதனால தான் என்னால் அவ்வளோ சீக்கிரம் சினிமா சீரியல் கெரியர்களில் முன்னாடி வர முடியல அப்படின்னு பல இடங்களில் சொல்லியிருக்காரு. shree அவர்கள் சொல்லும்போது எந்த ஒரு அடையாளமும் இல்லாமல் நம்மளாக முன்னேறி வர்றது தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கணும் பல இடங்களில் சொல்லியிருக்காரு. shree அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சூலம் சீரியல் மூலயமா தான் முதல் முறையாக மீடியாவிலேயே அறிமுகம் வராரு. இந்த சீரியலுக்கு அப்புறம் காவியாஞ்சலி, மலர்கள், பந்தம், சிவசக்தி, நாணல், உறவுகள், பிள்ளை நிலா, பொம்மலாட்டம், தேவதை கண்டேன், யாரடி மோகினி, வானத்தை போலன்னு கிட்டத்தட்ட நாற்பத்தோரு சீரியல்கள் தன்னோட இருபத்தி நாலு வருஷ கெரியரில் இவர் நடிச்சிருக்காரு. தன்னோட இருபத்தி நாலு வருஷ கெரியர்களில் பல சீரியல்கள்லையுமே லீட் ஹீரோவாக நடிச்சிட்டு வராரு shree அவர்கள். கிட்டத்தட்ட இப்போ கரண்ட்டாக கூட அவர் லீட் ஹீரோவாக நடிக்கிற அளவுக்கு ரொம்பவும் ஃபிட்னஸாகவும் ஹீரோவாகவும் இப்போ நடிச்சிட்டு வராரு. சினிமா கெரியரை பொறுத்த வரைக்கும் இவர் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தான் சினிமாவுக்கு வராரு. அர்ஜுன் நடித்த சின்ன திரைப்படத்தில் சூசைன்ற கதாபாத்திரம் மூலயமா இவர் சினிமாவில் அறிமுகமாகறாரு. இதுக்கப்புறம் பம்பர கண்ணாலே, தெறி, ரங்கூன், விக்ரம், அமரன்னு பல திரைப்படங்கள்லையுமே நல்ல குணச்சித்திர கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காரு shree அவர்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடிகை சமிதா அவங்கள தான் shree அவர்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களுக்கு ஒரு மகளும் இருக்காங்க. சினிமாவில் நான் பெரிய அளவுக்கு வரலனாலும் சீரியலில் இப்போ வரைக்குமே எனக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறதே நான் வாழ்க்கையில் எனக்கு கிடைச்ச அடையாளமாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி shree அவர்கள் நெகிழ்வோட சொல்லியிருக்காரு. shree அவர்களோட நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான்னு கிளிக் பண்ணிடுங்க.